டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments triple nine four two double four triple one and triple nine four two double one triple six.
ஆனந்தம் அறக்கட்டளை என்கின்ற ஒரு பெயரால் கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ்நாட்டில் ஆதரவற்ற கிராமப்புறங்களில் மிகவும் ஏழ்மையான நிலையில் பெற்றோர்களை இழந்து தவிக்கும் குழந்தைகளை தத்தெடுத்து அரசு பள்ளிகளில் படித்த அந்த குழந்தைகளுக்கு மருத்துவம் மற்றும் பொறியியல் போன்ற உயர் பட்ட படிப்புகளில் படிப்பதற்கு உதவி செய்து அவர்களுக்கு எல்லா வகையிலும் பேருதவியாக இருந்து கொண்டிருக்கின்ற ஆனந்தம் அறக்கட்டளையின் நிறுவனர், இதுவரை தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு மாணவர்களுடைய வாழ்வில் விளக்கேற்றி வைத்த பெருமைக்குரிய அந்த அமைப்பின் நிறுவனர் திரு செல்வகுமார் அவர்கள் கடந்த இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக மாருதி பவர் சிஸ்டம் என்கின்ற ஒரு அமைப்பை நிறுவி இதன் மூலம் ஒரு மிகப்பெரிய அளவிலான சேவையை ஆற்றி வருகிறார். அந்த நண்பரின் இருபத்தி ஒன்பது ஆண்டு கால உழைப்புக்கு பின் ஒரு நிரந்தர அலுவலகம், இதுவரை வாடகை கட்டிடங்களில் மட்டுமே இயங்கி வந்த இந்த அமைப்பு இன்றைக்கு இந்த இந்த பகுதியில் ஒரு நிரந்தர கட்டிடத்தோடு இந்த அமைப்பு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி சென்றிருக்கிறது. நிச்சயம் இவர்களுடைய சேவை மிகப்பெரிய அளவில் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தும் அந்த பாங்கு இன்னமும் பெரிய அளவில் வளர்வார்கள். அந்த வகையில் இதை திறந்து வைப்பதற்குரிய இந்த வாய்ப்பு எனக்கும் பெருமதிப்பிற்குரிய முன்னாள் நீதியரசர், முன்னாள் காவல்துறை அலுவலர் டாக்டர் சிவராமன் போன்ற ஏராளமான பிரபலங்கள் வருகை தந்து இந்த நிறுவனத்தை திறந்து வைக்கும் வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். உண்மையில் இது ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு.
தமிழ்நாட்டுக்கு ஆறு மருத்துவக் கல்லூரிகள் நம்ம கேட்டிருந்தோம். மத்திய அரசு அதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்களா? எப்ப கிடைக்க வாய்ப்பு இருக்கு சார்?
கேட்டிருக்கிறோம். கடந்த ஜனவரி மாதம் நாலாம் தேதி மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் திரு நே ஜே பி நட்டா அவர்களை நேரில் சந்தித்து கோரியிருக்கிறோம். அவரும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களை எல்லாம் அழைத்து வந்து உட்கார வைத்து பேசியிருக்கிறார். நிச்சயம் வரும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
ஆறு எந்தெந்த மாவட்டம் சார்?
தென்காசி, மயிலாடுதுறை, பெரம்பலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் போன்ற ஆறு மாவட்டம்.
இப்ப இந்த ஆண்டே அதுல மருத்துவ மாணவர் சேர்க்கை தொடங்க வாய்ப்பு இருக்குமா?
கல்லூரி வந்தால் தானே தொடங்க முடியும்.
சார், தமிழ் வழி மருத்துவக் கல்லூரி தண்டையார்பேட்டையில் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதுதான் ப்ராசஸ்ல இருக்கா? ஏன்னா மத்திய அமைச்சர் நீங்க வர்றப்பெல்லாம் தமிழ் வழி மருத்துவ வழங்கணும்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை
ஆனா பொறியியல் நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்கோம். அது குறித்து
இல்லை ஏற்கனவே அது சம்பந்தமான புத்தகங்கள்லாம் அதாவது மொழிபெயர்க்கப்பட்டு இன்றைக்கு பெரிய அளவில் மருத்துவ மாணவர்கள் மகிழ்ச்சியோடு அதை வரவேற்கும் நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாலாம் இன்னும் ரெண்டு நாளில் எங்களுக்கு வந்து டிமாண்ட் இருக்குது, அதில் அறிவிப்புகள் வெளியில் வரும். இன்னொன்று, இப்போ இன்னைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தீர்ப்பு ஒன்று நேற்றைக்கு கிடைத்திருக்கிறது உச்சநீதிமன்றத்தில். வக்பு வாரியத்துக்கு இடைக்கால தடை, வக்பு வாரியத்தில் ஒன்றிய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு இடைக்கால தடை ஒன்று கிடைத்திருக்கிறது. இதற்கு யாராரோ இன்றைக்கு சொந்தம் கொண்டாடுகிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். உண்மை என்னவென்பது நாட்டு மக்களுக்கு நன்கு அறிவார்கள். இந்த உச்சநீதிமன்றத்தில் ஏறத்தாழ நூறு வழக்குகள் இது சம்பந்தமாக ஐநூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் நேற்றைக்கு ஆஜராகி இருக்கிறார்கள். அதில் ஒரு அரசியல் கட்சியின் சார்பில், குறிப்பாக திமுக கழகத்தின் சார்பில், திமுக கழகத்தின் ரெப்ரசன்டாக திரு ஆ ராஜா அவர்கள் தொடுத்த வழக்கின் சார்பில் சிறப்புக்குரிய நம்முடைய திரு வில்சன் அவர்கள்தான் இது சம்பந்தமாக வாதாடி பெரிய அளவிலான அந்த தீர்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கிறது. வேறு எந்த அரசியல் கட்சியும் அதில் சொந்தம் கொண்டாட முடியாது. இப்போ யார் யாரோ சொல்லிக்கிறாங்களே தவிர நேற்றைக்கு நடந்த இந்த வாதத்தின் போதும் அது அங்கே கிடைத்த தீர்ப்புக்குமே மிக முக்கியமான காரணம் திமுக பெருமதிப்பிற்குரிய ஆ ராஜா அவர்கள் தொடர்ந்த வழக்கு என்பதை இன்றைக்கு எல்லோருமே மகிழ்ச்சியோடு பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு தொடர்ச்சியாக கிடைத்து கொண்டிருக்கின்ற வெற்றிகளில் அதுவும் ஒன்று. திமுக கழகம் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற வெற்றிகளில் அந்த வழக்கும் ஒன்று.